வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் ஆடிப்பட்ட விதைப்பிற்காக கோழி அவரையானது விதைப்பு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாயகளஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோழி அவரையானது முதல் நாள் இரவே நாம் தண்ணீரில் ஊற வைத்துக் கொள்கிறோம். பார்த்தீங்கன்னா இந்த விதையானது முதல் நாளே நம்ம தண்ணீரில் ஊற வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் விதையானது விரைவாக முளைத்து வரும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கப்பானது எடுத்துக்கொள்கின்றோம். அடுத்தது அதன் அடிப்பக்கத்தில் ஹோல்ஸான இட்டுக்கொள்கின்றோம். நம்ம விதைப்பு செய்த பிறகு தண்ணீர் தெளித்தோமானால் அந்த தண்ணியானது கீழே வந்துவிடும். இல்லாட்டியும் வேறு அழுகல் ஏற்பட்டு அந்த தூரானது இறந்துவிடும் நண்பர்களே. தற்போது அந்த பிளாஸ்டிக் கப்பில் மக்கிய உரமானது எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு முக்கால் கப்பு அளவிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா சாணி எருவானது எடுத்திருக்கிறோம். அதில் கொஞ்சம் மணல் கலந்திருக்கிறோம் நண்பர்களே. அடுத்தபடியாக அதன் மேல் பகுதியில் கொஞ்சம் மணல் இட்டுக்கலாம். இவ்வாறாக நாம் அடுத்தபடியாக தண்ணீர் இட்டுக்கலாம் நண்பர்களே. ஊற வைக்கப்பட்ட அந்த அவரையானது, அவரை விதையானது விதைப்பு செய்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா படுக்க வசத்தில் விதைப்பு செய்ய வேண்டும். ஒவ்வொன்றாக விதைப்பு செய்து அதன் மேல் பகுதி மறையும்படி மணல் கொண்டு நிரப்பிக்கலாம். இந்த அவரை விதையானது அந்த கப்புகளில் விதைப்பு செய்யும்போது அதன் வேர் வளர்ச்சியானது துரிதப்படுகிறது, முளைப்பு திறன் வந்து அதிகரிக்கிறது நண்பர்களே. ஒரு குறிப்பிட்ட சில நாட்களில் நல்ல வளர்ச்சி அடைந்து அதற்கு அடுத்தபடி நம்ம அதை குழிகளில் இட்டு செடியை உற்பத்தி செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாயகளஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.